എന്നുയിരേക്കാളരികിൽ നീ എന്നുമെന്നും വേണം.
கிறிஸ்துவை உயர்த்தி பாடும் சகோதரனின் அருமையான காணொளி. கேரளாவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் மனமுருகி கர்த்தரை எண்ணி பாடும் பாடலானது தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது.
എന്റെ ഉയിരാണേ, എന്റെ അഴകാണേ, അമൃതാണേ യേശു.
ஒரு தரி போலும் குறையில்லா நின்னோடுள்ள சிநேகம் என்ற அழகான மலையாள கிறிஸ்தவ பாடலை அருமையாக பாடி அசத்தியுள்ளார் அந்த இளைஞர். மனமுருகி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை எண்ணி அந்த இளைஞர் பாடுவதை கண்களை மூடி கேட்கும்போது நாமும் கடவுளின் பக்கத்தில் இருந்து பாடுவதை போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. கேட்போர் அனைவரையும் நெகிழ்ச்சியடைய வைக்கும் வகையில் பாடும் இந்த இளைஞரை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.
உலகமெல்லாம் மறக்குதையா.